மகர ராசி சுக்கிரபகவான் எங்க இருக்காரு தெரியுமா? உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. சரியான நேரம். லைஃப்ல உங்களை யாருமே இப்ப கிட்ட நெருங்க முடியாது. குடும்பத்துல நிறைய செலவை பார்த்திருப்பீங்க, கடன் பிரச்சனை அதிகமா இருக்கும், வம்பு வழக்கு பிரச்சனை நிறைய இருந்திருக்கும், ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஏதாச்சும் விஷயத்த நீங்க வழக்குகளை மேற்கொள்றப்ப வந்திருக்கும். இப்ப சனி பகவான சுக்கிரபகவான் பாக்குறப்ப சுக்கிரன் சனி நல்லா இருந்தே போதும்ல, உங்களுக்கு நிறைய விஷயம் மாறும். ஏன்னா மகரத்தை பொறுத்தவரை இந்த சனி பகவான் வந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி ஏன் நல்ல பலன் கொடுக்கல, அது என்ன தெரியுமா? அவர் சுயசாரம் வாங்கி போனாரு. யாருக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ கண்டிப்பா வருமான பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்படுத்திருப்பாரு. ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரபகவான் அஞ்சாம் வீட்டு அதிபதி நேரா டைரக்டா பாக்குறாரு, ஏழாம் பார்வையா பாக்குறப்ப லாட்டரி அடிக்குமா அடிக்காதா? அடிக்குமா அடிக்காதா? கண்டிப்பா அடிக்கணும். குருபகவான் அதிசாரமா பயிற்சியாகி ஏழாம் இடத்து பேசி உங்க ராசியை பார்த்துட்டு வரப்ப வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களாம் பயங்கரமான ஒரு லெவலுக்கு போவீங்க, ப்ரொமோஷன் பார்ப்பீங்க, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே இது முக்கியமான பெயர்ச்சி. வருஷத்துல ஒரு வாட்டி சுக்கிர பகவான் நீசமாகும் பெயர்ச்சி. இது எப்படிப்பட்ட யோகத்தை வருஷத்துல ஒரு வாட்டி யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா வரக்கூடிய அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல கன்னி ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறாருங்க. நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. எல்லாரும் சொல்லுவாங்க சுக்கிர பகவான் நீசமாகிறாருன்னு. அங்க நீசமான வேலை நடக்காது, பரிவர்த்தனை யோகமான வேலை 100க்கு 200% வேலையை கொடுக்கக்கூடிய பலன் இருக்கு. நீச பங்க ராஜ யோகத்துல சுக்கிரன், புதனுடைய வீட்டுல சுக்கிர பகவான், சுக்கிர பகவான் வீட்டுல புதன் பகவான். பரிவர்த்தனை யோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒவ்வொரு மனிதனுமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஆண்களுக்கு மனைவி, ஆசை, இசை, கலை எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்க ஆசை நடக்குமா நடக்காதா? இந்த வீடியோ பாருங்க, ஃபுல்லா தெளிவா புரியும். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே பாருங்க, மகர ராசிக்கிற பாருங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும் பாருங்க. இவங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. திறமையான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி மகர ராசிக்கிற ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்போதுமே சரி, நம்ம சொந்த கால நிக்கணுங்கிற எண்ணங்கள் மகரத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்குங்க. நிறைய கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த மகரத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். லட்சியவாதினா இந்த மகரம் தான். எப்போதுமே சரி, மகரம் எது வந்தாலும் கலங்க மாட்டாங்க. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பரிவர்த்தனை யோகமான கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? இது சரியான ஒரு டைமுங்க.
ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரை சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதினா உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதியா வர்றாரு. எப்படி மகர ராசிக்கு 5ஆம் இடம் உங்களுடைய ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஏதாச்சும் மனசுல ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படிதான் வாழணும், அப்படிதான் வாழணும், இப்படிப்பட்ட குழந்தை வேணும், இப்படிப்பட்ட படிப்பு படிக்கணும், வேலை நல்லா இருக்கணும், உத்தியோகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த ஆசையை தூண்டுறது, காதல் எண்ணத்தை தூண்டுறது, ஒருத்தரை பார்த்தோம்னா கவரக்கூடிய குணம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். இப்ப நீட்டா நீங்க ஒரு ட்ரெஸ் செஞ்சு உங்கள்ட்ட நல்லா பண்ணுவீங்களே, ஒரு கற்பனை பண்ணுவீங்க பாருங்க, உங்கள்ட்ட இருக்கும் பாருங்க, ஒரு பயங்கரமான ஒரு கற்பனையான ஒரு குணம் இருக்கும் பாருங்க. அந்த கற்பனையை காட்டுறதே இந்த சுக்கிர பகவான் தான். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பொழுதுபோக்கு இதெல்லாம் ரசிக்கக்கூடிய குணம் இதெல்லாமே இந்த சுக்கிர பகவான் வருவார். காதல் எண்ணங்கள், ஆசைகள், ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், இந்த இனிப்பு சார்ந்த துறை, அடுத்து இந்த கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். அப்போ ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்குமே சுக்கிர பகவான் நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 5க்கும் 10க்கும் உடைய, நீங்க தொழில் பண்ணுவீங்களா, வேலை பார்ப்பீங்களா, உங்களுடைய மாமனார் மாமியார் ஒரு எப்படி இருக்கும், நீங்க எப்படிப்பட்ட ஆளா இருப்பீங்க, எப்படிப்பட்ட புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கௌரவம் உங்களை தேடி வரும், இது எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் எங்க இருக்காரு தெரியுமா? உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாகிஸ்தான்ல உட்காந்துருக்காரு. சரியான நேரம். லைஃப்ல உங்களை யாருமே இப்ப கிட்ட நெருங்க முடியாது. எப்படி கிட்ட எந்த ஒரு விஷயமும் உங்களை பாதிக்காது. யாருக்கு சுக்கிர பகவானும் சனி பகவான் நல்லா இருக்கும், உங்களுடைய ராசி அதிபதியும் சுக்கிர பகவான் யாருக்கு நல்லா இருக்காரோ இப்ப பாருங்க, இந்த பரிவர்த்தனை யோகம் உங்களை எங்க கொண்டு வைக்க மட்டும் பாருங்க. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம அந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. நல்லா தெரிஞ்சுக்க, எல்லாத்துக்குமே ஒரு கர்மா இருக்கும். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதான் நம்முடைய பிளானா இருக்கும். ஒரு துன்பம் வந்தா நம்ம துன்பத்தை கண்டு ஒளிஞ்சு ஓடி மறையக்கூடாது. இது எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதான் நம்ம யோசிக்கணும். என்ன ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல சொல்லுவாங்க, நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, என்ன நட்சத்திரம் வரும்? உத்திர நட்சத்திரமா, திருவோண நட்சத்திரமா, அவிட்ட நட்சத்திரமா? இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா 3 விதமான தசாபுத்தி உங்களுக்கு நடக்கும் உங்க லைஃப். இப்ப 5 வரலும் ஒரே மாதிரி இல்லைல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திசைகள் புத்திகள் ஜாதக ரீதியில நடக்கும். இப்போ உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த இத்தனை மணிக்கு நீங்க பிறந்திருக்கீங்க, இத்தனை தேதி இத்தனை மணிக்கு பிறந்திருக்கீங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தை நல்லா இருக்கும் உங்களுக்கு, இது சம்மந்தமா பண்ணுங்க, வீடு வாங்குங்க, இடம் வாங்குங்க, வேலை இப்படி போவீங்க, தொழில் பார்ப்பீங்க, மனைவி இப்படி வரும், கணவன் இப்படி வரும், இத்தனை வயசுக்கு அப்புறம் திருமணம் நடக்கும், உங்களுக்கு குடும்பங்கள் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போவீங்க, ஒரு தலைமை பொறுப்பு போவீங்க, உங்க அரசாங்கம் நல்லா இருக்கும், அரசு நல்லா இருக்கும், எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சு லக்கண புள்ளியை வச்சுதான் கணக்கிட முடியும். நம்ம ஏன் எல்லா வீடியோவும் நம்ம சொல்றோம், இது ஒரு பொது பலனா பாருங்க பாருங்க. ஏன்னா சில பேர் சொல்றாங்க, மகராசிரியர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறீங்க. உங்க ஜாதகத்துல தசாபதியை ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா மகரத்தை பொறுத்தவரை இந்த சனி பகவான் வந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி ஏன் நல்ல பலன் கொடுக்கல, அது என்ன தெரியுமா? அவர் சுயசாரம் வாங்கி போனாரு. யாருக்கு சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ கண்டிப்பா வருமான பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்படுத்திருப்பாரு. வீட்லயும் குடும்பத்திலேயே வண்டியையும் வாகனம் நிறைய செலவு வந்திருக்கும். ஒரு திடீர் எதிர்பாராத ஒரு சுவாச பிரச்சனையோ, திடீர் விபத்தோ, திடீர் கண்டத்தை ஏதாவது ஒரு விஷயம் சந்திச்சிருப்பாங்க. குடும்பத்துல நிறைய செலவை பார்த்திருப்பீங்க, கடன் பிரச்சனை அதிகமா இருக்கும், வம்பு வழக்கு பிரச்சனை நிறைய இருந்திருக்கும், ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க வழக்குகளை மேற்கொள்றப்ப வந்திருக்கும். வேலை சரியா இருந்திருக்காது, வேலை இப்ப நல்லா போயிருந்த வேலை கண்டிப்பா தடைப்பட்டிருக்கும் பாருங்க. நான் சொல்றது மேக்சிமம் இந்த ஜூலை மாசம், ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாசத்துல பாருங்க, வேலை உத்தியோகம் நிரந்தரமா இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. நான் வேலையை விட்டு நின்றுட்டேன், வேலையில எனக்கு பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு நிறைய தடை இருந்துச்சு, எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, வழக்கு பிரச்சனை இருக்கு, தாய்மாமா ஒரு மன வருத்தம் இருக்கு, அதே மாதிரி தொழில் உத்தியோகத்துல சரியா இல்லை, அப்பாவுடைய உடம்பு ஆரோக்கியம் சரியா இல்லை, அம்மாவுடைய உடம்பு ஆரோக்கியம் சரியா இல்லை, தாய்மாமா ஒரு பிரச்சனை இருக்குது, இது மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ரீசெண்டா இந்த 3 மாசத்துக்குள்ள இந்த மாதிரி நிகழ்வுகள் ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். ஜாதக தசாபதி சரியில்லாத அளவுக்குலாம் பாருங்க, கமிஷன் வியாபாரமோ, படிப்பு கல்வியோ, கணவன் மனைவியோ, இதான் பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட போறது, மாப்பிள்ளை திருமணம் தாமதமாகிறது, தொழில ஒரு மந்தமான தன்மை பார்க்கறது, எல்லாமே தடையில சந்திச்சிருப்பாங்க. ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரை நம்முடைய அம்மன் அருள் டிவியில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதிக ஜாதகம் கொடுத்துருக்காங்க, அதிக சப்ஸ்கிரைபர் அம்மன் அருள் டிவியில நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது, சேஞ்ச் ஆகுங்க லைஃப்ல நிறைய விஷயம் மாறும். இப்ப சனி பகவானை சுக்கிர பகவான் பாக்குறப்ப சுக்கிரன் சனி நல்லா இருந்தே போதும்ல, உங்களுக்கு நிறைய விஷயம் மாறும். நேரா பாருங்க, இப்ப எடுத்தோன்னே யாருக்கெல்லாம் வழக்கு இருக்கோ, எத்தனை பேருக்கு கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கோ, அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்துடும். இப்ப முதல் பலனை தான். இப்போ வழக்குகள் இழுவையா இருக்கு, ஒரு நிலுவையில இருக்கு இந்த வழக்கு, இப்ப எனக்கு ஒரு முடிவுக்கு வருமா வராதான் சரி, எத்தனை பேர் குழப்பத்துல இருக்குன்னா அவங்க எல்லாமே வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்து நல்லா அனுகூலமா இருக்கக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை சரியாகும், இது முதல் பலன். இட பிரச்சனை சரியாகும், ரெண்டாவது பலன். இப்ப இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ பூமி வாங்கக்கூடிய யோகமே உங்களுக்கு தேடி வரும். இதெல்லாம் காசு பணத்தை நீங்க போடணும், அதுக்கான நேரம் வந்துருச்சு. அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து வழக்கு தான் சரியாகும். வண்டி வாகனம் சொகுசு காரு சொகுசு பங்களா இது எல்லாமே வாங்கணும். ஏன்னா 9ஆவது சுக்கிரன் வந்து சனி பகவானை பார்க்கிறாரு. இப்போ வீட்டுல சொத்தோ பூமியோ இடமோ பூமியோ வாங்க போறீங்க, இல்லை வண்டி வாகனம் வாங்க போறீங்க, இதப்ப எல்லாமே சூப்பரா இருக்கு. கடன் இருக்காது, பகை இருக்காது. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா லோன் சாங்ஷன் ஆகும். நீ எது சம்பந்தமா லோன் கேட்டாலும் சரி, மகரத்தை பொறுத்தவரை எது சம்பந்தமா லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். கடன் அடைச்சிருவீங்க, நோய் இருக்காது, எதிரி இருக்காது, பகை இருக்காது, பிரச்சனை இருக்காது, பார்த்துக்கோங்க. வழக்குகள் இருக்காது. கணவனுக்குள்ள ஒற்றுமை நல்லா ஒரு அனுநியமா இருக்கும். திருமணம் இதான் பொண்ணு மாப்பிள்ளை பேசிக்கிட்ட முடிச்சு கண்டிப்பா திருமணத்தை பண்ணுவீங்க. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன், வெளிநாட்டுல வேலை எத்தனை பேர் வேலை பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் இந்த நேரம் வேலை செய்யும். வெளிநாடு கிரகங்கிறது மெயினா உங்களுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா அந்த குரு பகவான் தான். குரு பகவான் அதிசாரமா பயிற்சியாகி 7ஆம் இடத்தை பேசி உங்க ராசியை பார்த்துட்டு வரப்ப வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களாம் பயங்கரமான ஒரு லெவலுக்கு போவீங்க, ப்ரொமோஷன் பார்ப்பீங்க, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். இது எல்லாமே சூப்பரா ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. திருமண வாழ்க்கையும் சரி, கணவன் மனைவி புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கருத்தறியக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வேலை செய்யும் பார்த்துக்கோங்க. கமிஷன் வியாபாரம், இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, கலைத்துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், computer, ITI field, electrical field, police வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க அனைவருக்குமே நல்ல ஒரு வெற்றி உண்டு.
லாட்ரி யோகம் நிறைய எடுத்தாங்கன்னா இப்ப அடிச்சிருவாங்க. நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அடிக்குங்க, தேடி தேடி வருங்க பணம். ரெண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரபகவான் அஞ்சாம் வீட்டு அதிபதி நேரா டைரக்டா பாக்குறாரு, ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அப்ப லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதா? அடிக்குமா அடிக்காதா? கண்டிப்பா அடிக்கணும். ஆசைப்பட்ட விஷயம் லாட்ரி யோகம் வரணும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் ஜாதகத்தை புக் பண்ணுங்க, நல்லா இருக்கும். கமிஷன் யாரெல்லாம் சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலையை எழுதி பாருங்க, ரிசல்ட் வரணும் என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா நிறைய பேர் அப்பாவுடைய வேலையோ இல்ல அம்மாவுடைய வேலையோ ஏதோ ஒரு அரசாங்க வேலை உங்களுக்கு வரணும். இந்த நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள நல்ல வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல நட்சத்திரம். இது உத்திராடத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க பாருங்க, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் ஆகிறது, தொழில ஒரு மாற்றம் கொடுப்பாங்க, அப்போ எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி, வேலை, வெளிநாடு, வெளியூர், வண்டி, வாகனம், பூமி வாங்கக்கூடிய யோகம், சுப செலவு, சுபகாரியம், குடும்பத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா அமையுது. யாரு? இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க. கொஞ்சம் பார்த்துக்குங்க. அது அக்டோபர் மாசம் கரெக்டா 17ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமா இருங்க. ஜாமீன் போறது, காசு பணம் கொடுக்கறதா கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலங்கள் உத்திராடத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். ஏன்னா நீதி, நேர்மையா, ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்கள்ட்ட பிடிச்சதே தானே. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், ரொம்ப கற்பனையான குணம், குடும்பம் குடும்பம்னு தன்னுடைய கணவர் மேல மனைவி மேல ரொம்ப அன்பு செலுத்தக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் கொஞ்சம் வேகமா ஒரு விஷயத்தை செய்வீங்க. இப்போ பாருங்க, எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. திருவோணத்துல பிறந்தவங்க எல்லாமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்ணி நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, நல்ல ஒரு தொழில ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை இப்ப இந்த சுக்கிரபகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா நிறைவேற்றிக்கோங்க, சூப்பரா இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கர திறமையான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், பயங்கரமான ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே நல்ல நேரமா உங்களுக்கு ஆரம்பிக்குது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் நல்லா இருக்குங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பாக்குறது நீங்க தான். இந்த ஹார்ட் ஒர்க் எல்லாமே சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பு சார்ந்த வேலை எல்லாமே நீங்க பார்ப்பீங்க. நல்லா சூப்பரான யோகம் இப்ப தேடி வரும். நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் தான் அந்த சுக்கிரபகவானுடைய கிரக பயிற்சி பார்த்துக்கணும்.